உண்மையிலேயே சீனர்கள் சாத்தியமற்றதை கூட சாதித்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் வானத்தை எட்டும் அளவுக்கு ஒரு பாலத்தை கட்டி சாதித்துள்ளார்கள். அதன் அசுர உயரம் நிச்சயமாக உங்களை ஆச்சரியப்பட வைக்கும். எல்லோராலும் இந்த திட்டம் சாத்தியமற்றதாக கருதப்பட்டது. மேற்கத்திய நிபுணர்கள் இதை முடிக்க சீனர்களுக்கு கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகள் ஆகும் என்று சந்தேகத்துடன் கூறினர். ஆனால் சீன பொறியியலாளர்கள் இதை வெறும் மூன்றே ஆண்டுகளில் முடித்து போக்குவரத்துக்கு திறந்துவிட்டனர். இது ஐநூற்று அறுபத்து ஐந்து மீட்டர் உயரமும் ஆயிரத்து முன்னூற்று நாற்பது மீட்டர் அகலமும் கொண்ட உலகின் மிக உயரமான பெய்பஞ்சியாங் பாலம் என்று அழைக்கப்படுகிறது. இது நூறு ஆண்டுகள் நீடிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது மற்றும் அதிக பலத்த காற்றை தாங்கும் திறன் கொண்டது. மிகவும் ஆச்சரியமான உண்மை என்னவென்றால், பாலத்தின் நடுவில் எந்த சப்போர்ட்டும் இல்லை. இது இருநூற்று இருபத்து நான்கு தொங்கும் கேபிள்களால் மட்டுமே தாங்கி நிற்கிறது. நீங்கள் தூரத்திலிருந்து பார்க்கும்போது இந்த பாலம் ஒரு டிராகன் போலவே தெரியும். இது சீனாவின் உள்கட்டமைப்பின் வலிமையையும் சக்தியையும் காட்டுகிறது. அப்படியானால் இந்தியாவால் இந்த பாலம் கட்டி முடிக்க எத்தனை ஆண்டுகள் எடுக்கும்?